நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழக்கூடிய இந்த உலகம் பருப்பொருட்களால் ஆனது. திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள், இப்படி பருப்பொருட்களால் ஆனது. இந்த பொருட்கள் எல்லாம் தான் நட்சத்திரங்களாக, கோள்களாக, கேலக்சியாக மாறியிருக்கு. இந்த பொருட்கள், கேலக்சி, நட்சத்திரம் இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு உள்ளே இருக்குது. இந்த பிரபஞ்சங்கிறது என்ன? பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? பிரபஞ்சத்துக்குள்ள இந்த பொருட்கள், பருப்பொருட்கள் எல்லாம் எப்படி தோன்றியது அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஏன்னா எல்லா பொருட்களுமே அணுக்களால் ஆனது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமான ஒரு முடிவு, ஒரு தீர்வும் கூட. இந்த அணுக்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு இணைஞ்சு மூலக்கூறுகளாக மாறுகிறது. இந்த மூலக்கூறுகள் தான் பின்னாடி பருப்பொருட்களாக, திடப்பொருளாக, திரவப்பொருளாக, வாயு பொருளாக மாறுகிறது. இதுதான் அறிவியல் பார்வை. இந்த நிலையில் மெய்யியல் சித்தாந்தம் இந்த பொருட்களினுடைய தோற்றத்தை எப்படி பேசுகிறது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவ மரபு என்ன, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம் என்றும் உங்கள் பேராதரவோடு. நண்பர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களால் ஆகியிருக்கு. இந்த பஞ்சபூதம் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு இருக்கும். இந்த கேள்வியை அறிவியல் பூர்வமாக படிக்க முடியும், பேச முடியும். அறிவியலில் அதற்கான ஆய்வுகள், சான்றுகள் எல்லாமே இருக்குது. அறிவியல் பிரபஞ்சம் எப்படி தோன்றுகிறது, பிரபஞ்சத்தில் பருப்பொருட்கள் எப்படி தோன்றுகிறது அப்படிங்கிறத தெளிவாக பேசுகிறது. ஒரு சின்ன அணு எப்படி தோன்றுகிறது, அது படிப்படியாக மாறி எப்படி நட்சத்திரமாக, கோள்களாக மாறுகிறது அப்படிங்கிறத அறிவியல் தெளிவாக பேசுகிறது. இந்த தோற்ற முறையை மெய்யியல் சித்தாந்தமும் தெளிவாக பேசுகிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒன்றா இருக்குது. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். முதல்ல மெய்யியல் சித்தாந்தம், அதாவது தத்துவம் அப்படின்னு சொல்லும்போது மாயை ரொம்ப முக்கியமான ஒன்று. மாயை அப்படின்னா என்னென்னா, பொருட்கள் தோன்றி நின்று ஒடுங்குவதற்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு தான் பொருள்களுக்கு இயல்பு. அது என்ன தன்மையில் இருக்கணும், அது என்ன வடிவத்தில் இருக்கணும், அது என்ன குணம் அதற்குள்ளே இருக்கணும், அது எப்படி ஒரு தகவமைப்பு என்னென்ன அதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற தகவமைப்பு, அது எப்படி இயங்கணுங்கிறத எல்லாம் தீர்மானிக்கிறது இந்த கட்டமைப்பு தான். இந்த கட்டமைப்பை அடிப்படையாக வைத்து தான் தத்துவவியல் பிரபஞ்சமும் பிரபஞ்ச பொருட்களின் தோற்றத்தை தெளிவாக பேசுகிறது. அப்போ இந்த கட்டமைப்பு என்ன அப்படின்னா, மூலநிலை, துணைநிலை அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. மூலநிலை என்பது கிரியை, ஞானம், இச்சை, இதுதான் மூலநிலை. ரெண்டாவது துணைநிலை அப்படிங்கிறது சாத்விகம், ராஜதம், தாமதம், இந்த குணம் மூணு. இந்த ரெண்டும் தான் முக்கியமான கட்டமைப்பு. இதுதான் தத்துவார்த்தமாக பேசக்கூடிய தோன்றி நின்று ஒடுங்கக்கூடிய பொருள்களுக்கான தன்மையை தீர்மானிக்கிறது. இப்போ இந்த கட்டமைப்பை வைத்து முழுமையாக தோற்றத்தை பேசிட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கடினம், சிக்கலும் கூட, புரிவதில் ஒரு தொய்வு இருக்கும். அப்போ எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறிவியலில் இன்னைக்கு வரைக்கும் பேசுபொருளாக இருக்கிறது 3, 6, 9 என்ற எண்கள். இந்த எண்களின் மீது மிகவும் ஈர்ப்பு கொண்டவர் டெஸ்லாங்கிற ஒரு மாமேதை. 3, 6, 9 என்ற எண்களினுடைய அமைப்பும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு விதிகளும் முழுமையாக தெரிந்துவிட்டால் இயற்கையினுடைய எல்லாம் தெரியும் என்பது அவருடைய மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கு. இந்த எண்களும் மாயையினுடைய அந்த ரெண்டு கட்டமைப்பும் ஒன்று தான் அப்படிங்கிறத தான் மெய்மை வளர்க்கலை பேசுகிறது. இதை அடிப்படையாக, ரெண்டையும் அடிப்படையாக வைத்து தான் தத்துவார்த்தமாக தோற்றத்தை மெய்மை வளர்க்கலையின் மூலம் நாம் பேசுகிறோம். இது எப்படி ஒன்று அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது மூல கட்டமைப்பு கிரியை, ஞானம், இச்சை, இது வந்து 9, 6, 3 அப்படிங்கிற அந்த கட்டமைப்போடு சரியாக பொருந்துகிறது. அதாவது 9 கிரியையாகவும் 6 ஞானமாகவும் 3 இச்சையாகவும் சரியாக பொருந்துகிறது. ரெண்டாவது குணம், சாத்விகம், ராஜதம், தாமதம். இந்த குணம் 1, 2, 4, 8, 7, 5 இந்த எண்களோட சரியாக பொருந்துகிறது. அதாவது 1, 2, 4 இது வந்து ராஜதங்கிற குணத்தையும் 8, 7, 5 இந்த எண்கள் தாமதங்கிற ஒரு குணத்தையும் பெற்றிருக்கு. அதே மாதிரிக்கு 1, 2, 4, 8, 7, 5 இது வந்து சாத்விகம்ங்கிற ஒரு முழுமையான ஒரு தன்மையை குறிக்கிறது. சாத்விகம்ங்கிற அந்த தன்மைக்கு உள்ளதான் ராஜதமும் தாமதமும் எதிரெதிர் தன்மையில் ஏறி இறங்க இருக்கக்கூடியது. இதைத்தான் நம்ம சரியாக புரிஞ்சுட்டு இருக்கணும். இது புரிஞ்சுட்டா தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பும் கட்டமைப்பு விதிகளும் நமக்கு சரியாக புரிய வரும். இப்போ அடுத்து இந்த எண்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு, அதாவது இந்த மாயைக்கு உள்ள ஒரு கட்டமைப்பும் கட்டமைப்பு விதிகளும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். கட்டமைப்பு விதிகள் தான் இயற்கை விதிகளாக இருக்கிறது எல்லா பொருட்களுக்கும். இந்த கட்டமைப்பு விதிகளை தத்துவார்த்தம் இணக்கவியல் அப்படின்னு பேசுகிறது. இணக்கவியல் அப்படிங்கிறது இணைப்பும் பிணைப்பும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே கட்டமைப்பு, அதற்குள்ளே இருக்கக்கூடிய விதிகள் தான். இப்போ இந்த கட்டமைப்பு விதிகளை, அதாவது இணக்கவியலை எப்படி புரிஞ்சுக்கிறது பேசுகிறது அப்படின்னா, 9ஐ மையமாக வைத்து தான் 6 3 என்ற எண்களும் இருக்குது. 9ஐ மையமாக வைத்து தான் 1 2 4 8 7 5 என்ற எண்களும் இருக்குது. அதாவது மூலநிலையை மையமாக வைத்து தான் துணைநிலை, அதாவது குணமும் இருக்குது. இப்போ இந்த இதுக்குள்ளே தான் அந்த இணைப்பும் பிணைப்பும் இருக்குது அப்படிங்கிறதா மெய்ம்மை வளர் கலை சொல்லக்கூடிய அடிப்படை. அப்போ இந்த இணைப்பு அப்படிங்கிறது என்னென்னா, 9ஐ மையமாக வைத்து இந்த 1 2 4 8 7 5 இந்த எண்கள் 6ஐயும் 3ஐயும் மையமாக வைத்து 9ஓடு இணைந்திருக்கக்கூடிய தன்மை தான் இணைப்பு. அப்போ பிணைப்பு அப்படிங்கிறது 1 2 4 இந்த எண்கள் 3ஐ மையமாக வைத்து 9 6ஓடு பிணைக்கப்படுவது. ரெண்டாவது 8 7 5 இந்த எண்கள் 6ஐ மையமாக வைத்து 3ஓடு பிணைக்கப்படுவது. இந்த பிணைப்பு தான் எதிரெதிர் தன்மையையும் ஏற்ற இறக்கத்தையும் முடிவு செய்கிறது. இதுதான் பொருள்களுக்குடைய இருப்பு, அதாவது இருத்தலை தீர்மானிக்கிறது. இருத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய மாஸ், அதாவது நிறை தான் இருத்தல். இது தத்துவார்த்தமாக இருத்தல் மட்டும்தான். இந்த இருத்தல் வளர்ச்சியையும் மாற்றத்தையும் உள்ளடக்கியது. இந்த வளர்ச்சியையும் மாற்றத்தையும் தீர்மானிக்கிறது குணம்தான். இதுக்குள்ள நிலைநிறுத்தமும் நிலைமாற்றமும் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த இருத்தலின் மூலம்தான் பொருள்கள் அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் கண்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் மெய்ம்மை வளர் கலை சொல்கிறது. மெய்யியல் சித்தாந்தம் பொருள்களினுடைய தோற்றத்தை மூன்று வகையாக பேசுகிறது. அதாவது மூன்று சரீரமாக பேசுகிறது. அதிசூக்கும சரீரம், சூக்கும சரீரம், தூல சரீரம். இது மூன்றும் தான் 31 தத்துவமாக, அதாவது அறிவியலில் பேசப்படுகிற பிரபஞ்சம், பருப்பொருட்கள் எல்லாமே இந்த 31 தத்துவமாக பேசப்படுகிறது. இதில் முதல்ல என்ன நடந்தது, எப்படி என்ன தோன்றியது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. முதல்ல நடந்தது மாயையினுடைய கட்டமைப்பு 2 அப்படிங்கிறத நம்ம பேசினோம். அதாவது கிரியை, ஞானம், இச்சை, இது மூல கட்டமைப்பு. சாத்விகம், ராஜதம், தாமதம், இது துணை கட்டமைப்பு. இந்த 2 கட்டமைப்பை வைத்து தான் 16 தத்துவங்கள், அதாவது சூக்கும சரீரமும் அதிசூக்கும சரீரமும் தோன்றுகிறது. இந்த 16 தத்துவங்களில் முதன் முதல்ல தோன்றுவது 7 தத்துவம் மட்டும்தான். அதாவது மாயையினுடைய மூல கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டு கிரியையை, ஞானம், இச்சை இதை அடிப்படையாக கொண்டு 7 தத்துவங்கள் மட்டும் முதன் முதல்ல தோன்றுகிறது. அதை எப்படி பேசுகிறது அப்படின்னா, நிறைவான விரிவு, இதுதான் பொருள்களுக்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பாக இருக்குது. இங்கே தான் நாம் அறிவியலில் பேசக்கூடிய பிரபஞ்சம்ங்கிறது இதைத்தான் சொல்லப்படுகிறது. இந்த 7 தத்துவம் என்ன அப்படின்னா, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சும் சேர்ந்தது புருடன். இந்த புருடன் இந்த மாயைங்கிற ஒரு கட்டமைப்பின் அடிப்படையாக இருக்கிறதுனால இது மாயையும் இதில் சேர்த்து மொத்தம் 7 தத்துவமாக பேசப்படுகிறது. இது வியாபகம் அப்படிங்கிறது பேசப்படுகிறது. வியாபகம்னா ஒரு நிறைவான ஒரு விரிவு. இதுதான் பிரபஞ்சமாக இன்னைக்கு பேசப்படுகிறது. இதற்கு உள்ளதான் வியாபகமும் வியாபியமும் நடக்குது. இந்த வியாபகமும் வியாபியமும் தான் பொருள்களுக்கு இயல்பு. அது என்ன வடிவத்தில் இருக்கணும், அது என்ன குணம் இருக்கணும், அது என்னென்ன தகவமைப்பு அதுக்குள்ளே இருக்கணும், அது எப்படி இயங்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. இந்த குணம், அதாவது சாத்விகம், ராஜதம், தாமதம், இந்த குணம்தான் ஒரு பொருளினுடைய இருப்பை நிலைநிறுத்தவும் நிலைமாற்றம் அடையவும் செய்கிறது. அதாவது வளர்ச்சியும் மாற்றமும் அடைய செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஒரு பொருள் வேறு ஒரு தன்மையில் வேறு ஒரு தன்மைக்கு மாற்றப்படுகிறது, மாறுகிறது. இதுதான் அடிப்படையாக இருக்குது. இப்போ இந்த வியாபகம் பொருள்களுக்கான அடிப்படை தன்மை எப்படி முத முத நடக்குன்னா, முத முத இப்போ ஒரு வியாபகம் நடந்து அதற்கு உள்ள ஒரு வியாபகமும் வியாபியமும் நடக்கு. இப்போ 16 தத்துவங்கள் தோன்றுகிறது. முதல்ல வியாபகம், காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன். இந்த அஞ்சும் சேர்ந்தது புருடன். இதோட மாயை சேர்த்து 7. இந்த 7 தான் பொருள்களுக்கான அதிசூக்கும சரீரமாக இருக்குது. இதோட சித்தம், குணத்திலிருந்து சித்தம்ங்கிற ஒரு தன்மையை சேர்த்து இந்த 8 தான் பொருள்களுக்கான அதிசூக்கும சரீரம். ரெண்டாவது சூக்கும சரீரம். இது வந்து குணத்தினால் தோன்றுகிறது. அதாவது முத முதல்ல வியாபகம், ரெண்டாவது வியாபியம் அடையும் போது தான் குணம் அப்படிங்கிறது தோன்றுகிறது. குணம்ங்கிறது தன்மாத்திரை 5, சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம் 5, புத்தி, அகங்காரம், மனம், இது 8 தான் சூக்கும சரீரம். இந்த சூக்கும சரீரம் தான் ஒரு பொருள்களுக்கான இருப்பை கட்டமைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேசினோம். இந்த ரெண்டும் தான் இயற்கை பொருள்களுக்கான கட்டமைப்பையும் கட்டமைப்பு விதிகளையும் உருவாக்குகிறது இணக்கவியலின் மூலம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இதற்கப்புறம் பஞ்சபூதம் எப்படி தோன்றுகிறது அப்படிங்கிறத நம்ம பேச இருக்கிறோம். நம்ம நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் இந்த வரிசையில் தான் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் தோற்றம் எப்படி நடந்துச்சுன்னா, ஆகாயம், அதற்கப்புறம் காற்று, அதற்கப்புறம் தீ, அதற்கப்புறம் நீர், அதற்கப்புறம் நிலம், இந்த கட்டமைப்பில் தான் தோற்றம் நடந்துச்சு. அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த கண்மேந்திரியம் ஞானேந்திரியமும் உயிர்களுக்குள்ளே தோன்றக்கூடியது. அது வந்து உயிர் தோன்றிய பின்பு தான் உயிர்களுக்கு இருக்கக்கூடிய தத்துவம். ஆக இந்த 16 21 தத்துவம் மட்டும்தான் முத முதல்ல தோன்றுகிறது. இதற்கு பிறகுதான் உயிர்கள் தோன்றுகிறது. அதை பற்றிலாம் நம்ம பின்னால் பேசுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.